Hi hello friends, welcome to Mrs Sai Tamil channel. இன்றைக்கி நம்ம எல்லாரும் பாராட்டுற மாதிரி கெண்டை மீன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வறுக்கிறதுக்காக நீங்கள் கட் பண்ண மீனை தனியாக வச்சிங்க. மிளகாய் தூள் 2 ஸ்பூன் எடுத்துங்க. கேசரி பவுட்ரு 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, புளிக்கரைசல், தேங்காய் அரைத்தது. பாத்திரத்தில் மீனை எடுத்து வச்சுங்க. அதில் தேவையான அளவு மிளகாய் தூள் உங்களை காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. நெக்ஸ்ட்டு அதில் 1 ஸ்பூன் கேசரி பவுட்ரு ஆட் பண்ணிங்க. மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் அரைச்சி வச்ச தேங்காய் இருக்குல்லையா, அதில் 1 ஸ்பூன் சேர்த்துங்க. புளி கரைசல் கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதில் கொஞ்சமாக சேர்த்துங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சு ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. தோசைக்கல்லை எடுத்து வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒரு மீனாக பிசைஞ்சு வச்சுருக்க ஒரு ஒரு மீனாக போட்டு வறுத்து எடுங்க. வறுத்து எடுத்ததுக்கப்புறம் சுவையான கெண்டை மீன் வறுவல் ரெடி. Thank you to all. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம Mrs sai tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.